வணக்கம், நான் suba veerapandian. மற்ற மதங்களிலெல்லாம் இல்லாத அளவிற்கு இந்து மதத்தில் கூடுதலாக பெண் தெய்வங்கள், அதுவும் போர் செய்த அசுரர்களை வீழ்த்துகிற தெய்வங்களாக காட்டப்பட்டிருப்பது எதனால் என்கிற அந்த புதிருக்கு இந்து மதத்தின் புதிர்கள் என்னும் நூலில் பனிரெண்டாவது புதிராக அதனை எடுத்துக்கொண்டு அண்ணல் அம்பேத்கர் ஒரு விளக்கத்தை தருகிறார். வேத காலத்தில் காட்டப்படுகிற பெண் தெய்வங்கள் இந்திராணி, பிருத்வி, உஷா போன்றவர்கள் மிக அமைதியானவர்களாக மட்டுமே காட்டப்படுகிறார்கள். புராண காலத்து பெண் தெய்வங்களான உமா, பார்வதி, குறிப்பாக துர்க்கை மிக போர்க்குணம் கொண்டவர்களாக காட்டப்படுகிறார்களே, அது ஏன்? மகிஷன் என்கிற ஒரு அசுரன் தேவர்களை எல்லாம் வீழ்த்தி பூமியில் அவர்களை ஏறத்தாழ பிச்சைக்காரர்களைப் போல அலைய விட்டதற்கு பிறகு அவர்களை காப்பாற்றுவதற்கு இந்திரன் எடுத்துக்கொண்ட முயற்சியால் விஷ்ணுவின் முகத்திலிருந்து வெளிப்பட்ட அந்த ஒளிதான் மகாமாயை என்று ஒரு பெண்ணாகி அதனைத்தான் நாம் துர்க்கை என்று சொல்லுகிறோம். அந்த துர்க்கை அவர்களையெல்லாம் அழித்ததாக இருக்கிற கதைக்கு என்ன காரணம் என்று அண்ணல் அம்பேத்கர் கேட்டு, வேறு ஒன்றுமில்லை, சந்தையில் புதிதாக ஒன்றை அவர்கள் அறிமுகப்படுத்தி அதன் மூலமாக பெண்களை எல்லாம் தங்கள் பக்கம் கவர்வதற்கான முயற்சிகளை செய்திருக்கிறார்கள் என்று தோன்றுகிறது என்று பனிரெண்டாவது புதிரில் அவர் கூறுகிறார்.